ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Achu Jaishu volgs. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா வெஜ் குருமா ரெசிபி தான். இது சப்பாத்தி, ரைஸ், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது கூடவே பட்டை கிராம் பொடி, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த டைமில் நமக்கு தேவையான என்னென்ன காய்கறி வேணுமோ அது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, ப்ரொக்கோலி, பச்சை பட்டாணி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். தேங்காவை நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டு குக்கரை மூடி ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு அதோட கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரு சூப்பரான வெஜிடபிள்ஸ் குருமா ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஹெல்த்தியான குருமாவும் கூட. நம்ம எந்த விதமான காய்கறியும் கூட இதில் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். இது சப்பாத்தி, நான், பரோட்டா, இல்லை இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்கூடவும் இது சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சூப்பரான ஒரு வெஜிடபிள்ஸ் குருமா இன்றைக்கி ரெடி பண்ணியாச்சு. நாளைக்கு இன்னொரு ரெசிபியோடு பார்க்கலாம். பாய்.